அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்புக்கினிய சகோதர சகோதரிகளே, இது நபிகளாரின் நற்போதனைகள் பாகம் முப்பத்தி ரெண்டு. நமது பாவங்களை அல்லாஹ் தள்ளுபடி செய்வான் என்று அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள். எப்படி, எதனால் என்பதை பார்ப்போம். முன்காலத்தில் மக்களுக்கு கடன் கொடுக்கக்கூடிய ஒரு வியாபாரி இருந்தார். கடனை திருப்பி செலுத்த சிரமப்படுபவரை அவர் கண்டால் தமது பணியாளர்களிடம், இவரது கடனை தள்ளுபடி செய்யுங்கள், அல்லாஹ் நமது தவறுகளை தள்ளுபடி செய்யக்கூடும் என்று கூறுவார். அல்லாஹுவும் அவரது தவறுகளை தள்ளுபடி செய்தான் என்று அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். இதை அபூஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கக்கூடிய செய்தி புகாரில ரெண்டாயிரத்தி எழுபத்தெட்டாவது ஹதீஸாக இடம்பெற்றிருக்கு. இந்த உலகத்தில் சிரமப்படுபவர்கள் தான் அதிகம் இருக்கிறார்கள். இவ்வாறு சிரமப்படுபவர்களை கண்டால் அவர்கள் மீது நாம் இரக்கம் காட்ட வேண்டும், இரக்கப்பட வேண்டும். அவர்களது சிரமங்களை நம்மால் முடிந்த அளவுக்கு போக்குவதற்கு முயற்சி செய்ய வேண்டும். மனிதனுக்கு இரக்கம் காட்டாதவனுக்கு அல்லாஹ் இரக்கம் காட்ட மாட்டான் என்றும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் புகாரில ஏழாயிரத்தி முன்னூற்றி எழுபத்தி ஆறாவது ஹதீஸில் இடம்பெற்றிருக்கிற செய்தி. அப்போ இதுலேயும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கஷ்டப்படுபவர்களுக்கு உதவ வேண்டும் என்பதை நமக்கு தெளிவுபடுத்துகிறார்கள். கஷ்டத்தினால் அல்லது அவசிய தேவையின் காரணத்தினால் கடன் வாங்கியவர்கள் திருப்பி தருவதற்கு சிரமப்படும் போது அவர்களது கடனை நாம் தள்ளுபடி செய்ய முன்வர வேண்டும். அப்படிப்பட்ட தள்ளுபடி செய்பவர்களுக்கு மறுமையில் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அந்த தள்ளுபடி செய்தவர்களுடைய பாவங்களை மறுமையில் அல்லாஹ் தள்ளுபடி செய்கிறான். இதுதான் இந்த காணொலியோட தலைப்பு. எனவே இவ்வாறு நாம் செய்தால் கஷ்டப்படுபவர்களுக்கு அல்லது நம்மளிடமிருந்து கடன் பெற்றவர்களுடைய வறுமையின் காரணமாக கஷ்டத்தின் காரணமாக திருப்பி கொடுக்க முடியாத நிலை இருக்குமேயானால் அவர்களுக்கு நாம் தள்ளுபடி செய்தால் நம்மளுடைய பாவங்களை அல்லாஹ் மறுமையிலே தள்ளுபடி செய்வான் என்று நூறு சதவீதம் நம்பி அப்படிப்பட்ட ஏழைகளுக்கு உதவக்கூடியவர்களாக நாம் முன்வர வேண்டும். அதிலிருந்து ஒரு காலமும் நாம் பின்வாங்கி கூடக்கூடாது. உதவி செய்ய வரும்பொழுது சைத்தான் நம்மளை தடுப்பான், அதில் ரொம்ப கவனமாக இருக்கணும். எனவே சைத்தானை தூர எறிந்துவிட்டு உதவிகளின் மூலமாக மக்கள் மத்தியில் நன்னடத்தையை பெற வேண்டும்.